திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பாடப்போகிற பாடல்
23வது.
23வது பாடலை பாட போகிறோம். இந்த பாடலை பாடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தினந்தோறும் சொல்கிறது தான், முடிஞ்சவங்க விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. முருகப்பெருமானை மனமாற வேண்டுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி நின்று அவராண்ட உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அவருடைய திருவடியில் சேர்த்துட்டு, எனக்கு இன்னைய பொழுது நல்ல பொழுதாக இருக்கணும், நல்ல பொழுதாகவே விடியணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானாண்ட வேண்டிக்கின்னு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூடுமான மட்டும் முதல்ல ஆரம்பிக்கும்போது 1 மணி நேரம் மௌன விரதம் இருங்க. அப்புறம் அப்புறம் ஒரு 2 மணி நேரம் ஆக்குங்க. முடிஞ்சதுன்னா கிருத்திகை நாளில் முழுசுமாக மௌன விரதம் இருங்க. ஆகையினால் முதல்ல ஆரம்பிக்கிறது 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆரம்பிக்க முடியுதா, நம்மளால் பேசாமல் இருக்க முடியும். இதனால் வீணான மன உளைச்சல்லாம் அடங்கும், இந்த டென்ஷன் குறையும். நமக்கு அந்த நேரம் பேசாமல் இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ நம்மளுடைய உடம்புல சக்தி கூடும். அது முருகப்பெருமானுடைய திருவருளாலேயும் நிகழலாம் இல்லையா? சயின்டிஸ்ட் பிரகாரம் பேசாமல் இருக்கிறது, கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கிறது நமக்கு எனர்ஜியை கூட்டும். அந்த எனர்ஜி நாம் இப்படி சொன்னோம்னா முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்குது, அந்த சக்தி நம்மளுக்கு கிடைக்குதுன்னு நினைங்க. அந்த 2 மணி நேரம் உங்களுடைய என்ன என்ன நிறைவேறணுமோ அதை நினச்சி அந்த நேரத்துக்கு மௌன விரதமாக இருங்க. இருந்து உங்களுடைய எல்லா விதமான நல்ல இஷ்ட சித்தி ஆகணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு இன்றைக்கி நம்ம கந்தர் அனுபூதியை அணுவணுவாக ரசிப்போம் வாங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைவ் வீடியோ கால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போடலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி போட்டேன். எனக்கு அது பேச தெரியல. யாராவது வந்தால் பேசலாம் அப்படின்னு பார்த்தா யாரும் வந்தவங்க ஒரு 11 பேர் வந்தாங்க, யாரும் கமெண்ட்ஸ் பண்ணலை. ஒரு 2 பேர் மட்டும் லைக் பண்ணியிருந்தாங்க, பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. வாங்க, உங்களோட உரையாடணும்னு யாரெல்லாம் என்னோட உரையாடணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நான் உங்களோடலாம் உரையாடணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபருங்கள்லாம் எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்த உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நேரில் நம்ம பேசலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினால்தான் வீடியோ கால் போட்டேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்னும் மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும்.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 3 மணிக்கு மேலே வீடியோ காலில் சந்திப்போம். வாங்க, இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். வாங்க. திருச்சிற்றம்பலம். அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. அதிகமாக படிக்காத நான், அதிகமான படிப்பு கிடையாது, அதுவும் திருப்புகழ்னா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கிற நானே முருகப்பெருமானுடைய திருவருள் என்னையும் திருப்புகழை பாட வச்சு, அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதியை பாட வச்சு பாருங்கள் எப்படியெல்லாம் உங்கள் எதிரிலே தான் இதெல்லாம் நடக்குது. நான் ஒளிவு மறைவே கிடையாது. ஏன்னா எனக்கு தேவாரம் திருவாசகம் தான் தெரியும். அது கூட 2011 தான் நான் தேவாரம் திருவாசகம் படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா 25 வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு தான் பணி செய்துன்னு இருந்தேன். சின்ன வயசுலேருந்து விரதம் இருப்பேன், இந்த மாதிரி தொண்டெல்லாம் செய்தது கிடையாது. இப்போ 37 வருஷமாக எங்கள் அப்பனுக்கே தான் தொண்டு செய்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் தொண்டு செய்கிறேன். முருகப்பெருமானுக்கும் செய்வேன். விரதங்கள்லாம் அப்பப்போ இருப்பேன். இந்த மாதிரி பால் குடமெல்லாம் எடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். 2011லேருந்து முழுக்க முழுக்க அப்பா வாண்டியே அடிக்ட் ஆகிட்டேன். அப்பாவுடைய செல்ல குழந்தையாயிட்டேன். எங்கள் அப்பா எனக்கு எல்லாமே இஷ்ட சித்தியாக்குனார். என் கணவருக்கு 2000 ரூபாயில் வேலை கிடைச்சா போகிறோன்னு 4000 ரூபாய் சம்பளம் போட்டு வேலை வாங்கி கொடுத்தாரு. பென்ஷன் தான் இன்ன வரையும் கிடைக்கல. இனிமேல் வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு நாங்களும் அவரும் ரிட்டையர்மெண்ட் ஆகி 9 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் அவருக்கு பென்ஷன் வரல. இப்படி எங்களுடைய காலம் போய்கிட்டு இருக்குது. இது நடுவில் இறைப்பணியை நான் விடாமல் என்னால் முடிஞ்சது, என்னால் அதிகமாகலாம் எதுவும் செய்ய முடியல. தொண்டு பணம் யார் வேணாலும் கொடுப்பாங்க. சரீர கஷ்டம் படுறதுன்றது பெரிய விஷயம். அது எங்கள் அப்பனுக்கு நான் நிறையவே பட்டிருக்கிறேன், இன்னமும் பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன டாக்டர் குனியக்கூடாது நிமிரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தும் நாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாடும் தொண்டே பெருந்தொண்டா எங்கள் அப்பனுடைய புகழை பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முருகப்பெருமான் புகழையும் பாடுறேன். இப்போது முருகப்பெருமானும் என்னை ஏம்மா பாடல பாடுமா அப்படின்னு சொல்லி அவரும் வராரு. அவருடைய அருமை பெருமைகளும் குழந்தையிலேருந்து அனுபவித்தேன். இப்போ நல்லா பாடும்போது என்னை விடாத அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வர்றாரு, என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. வாங்க, நம்ம இப்போ இதுக்கான பதவுரையை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
வடி விக்ரம வேல் மகிப, வடி விக்ரம வேல் மகிபா கூர்மையும் வலிமையும் உடைய வேலாயுதத்தை ஏந்தி மகிமை பெற்றவனே. குரமின் கொடியை புணரும் குறவர் குலத்து வளர்ந்த மின்னல் கொடி போன்ற வள்ளி நாயகியை சேர்க்கின்ற குணபூதரனே குணபூதரனே குணக்குன்றமே அடியை குறியாது உனது திருவடியை தியானிக்காமல் அறியாமையினால் அறிவின்மையினால் முடியக் கெடவோ அடியேன் அடியோடு ஆழ்ந்து போகலாமோ முறையோ முறையோ இது நீதியோ இது நீதியோ அப்படின்னு அருமையா முறையோ முறையோ, ஏன்னா நீ என்னன்னு பார்க்கலன்னா நான் அழிஞ்சு போயிடுவேனே, அதனால் இது தகுமா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட நேரடியாக பேசுகிறார் பாருங்க. நமக்கு இந்த மாதிரியான ஒரு திருப்புகழை கொடுத்துருக்காரு, இது கந்தர் அனுபூதியை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் கேட்டு பாடி உங்களுடைய குறையை ஏன்பா நான் இவ்வளோ காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இன்னும் நிறைவேறலை அப்படின்னு சொல்லி என்னுடைய இப்போ நான் என்னுடைய கோரிக்கையை முருகர்கிட்ட தான் விட்டுருக்கேன். இப்போ எங்கள் அப்பா கிட்ட கொஞ்சம் கம்மியாக கேட்குறேன். ஏன்னா அப்பா தானே பிள்ளையும் அப்பாவும் ஒன்று தானே. இவர்கிட்ட வந்து ஏன் அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, இந்த டாக்டர்கிட்ட போனால் சரியாகலைன்னா வேறு டாக்டர் பாருங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி இதை செய்யக்கூடியவர் இவர் தான், வேல் கொண்டு வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வழக்கை வெற்றி பெற செய்வாருன்னு சொல்லி என்னுடைய வழக்கை முருகப்பெருமானுடைய திருவடியில் நான் சேர்த்துருக்கேன். வெற்றி அடைஞ்ச உடனே இப்பத்திய நியூஸு, இப்போ வெற்றி அடைஞ்ச உடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் வேலையே யூடியூப்பில் போடுறது தான். சரி, இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். அடியை குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய கோரிக்கைகளும், எண்ணமும் கோரிக்கையும் ஒன்று தான், எண்ணங்களும் சொன்னேன் கோரிக்கைன்னு சொல்கிறேன். உங்களுடைய இஷ்ட சித்தி ஆகணும். உங்களுடைய மனசில் என்ன வேண்டிக்கிறீங்களோ அதெல்லாம் இஷ்ட சித்தி ஆகணும். முருகனுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதுக்கு சொன்ன வழிபாடுகள்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான எதுவும் நான் செலவுலாம் நான் எதுவும் அதிகமாக நான் பெருமைக்கெல்லாம் சொல்லலை. நான் பூஜை புனஸ்காரம்னு இறங்குனேன்னா இந்த மாதிரிலாம் அவரை அலங்காரம் பண்ணி அழகுபடுத்தி வேண்டுவேன், பாடுவேன். கோவிலில் போனாலும் அலங்காரம் பண்ணுறத குறை இல்லாமல் அவங்க பண்ணுறதுக்கு எல்லா உதவியும் நான் செய்வேன். அந்த மாதிரி தொண்டெல்லாம் செய்திருக்கிறேன், செய்துக்கிட்டு இருக்கிறேன் இன்னமும். அப்போல்லாம் நிறைய பண்ணேன், இப்போ அவ்வளோவா பண்ணுறதில்லை. இப்போ பாடும் பணியே பெரும் பணியாக எனக்கு கொடுத்துட்டாரு. ஏம்மா எனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இடுப்பு எலும்பு லைட்டாக கிராக் விட்டதுனால வண்டி ஓட்டின்னு போனேன், போகும்போது விழுந்துட்டேன். அதனால் லைட்டாக கிராக் விழுந்துடுச்சு. டாக்டர் வண்டி ஓட்டக்கூடாதுமா இனிமேல் அப்படின்னாரு. அப்படியே நான் அடங்கிறதில்ல, வண்டி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் டூ வீலர் ஓட்டும்போது அது லைட்டாக வலிக்க தான் செய்யும் அந்த பேக் எலும்பில். அதனால் குனியக்கூடாது, குனியாமல் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஆகையினால தொண்டு செய்கிறத கொஞ்சம் நிப்பாட்டிக்கின்னு எங்கள் அப்பனுடைய புகழை பாடி, இதுவும் ஒரு தொண்டு தானே, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு கொண்டு வந்து சேர்க்குற இந்த தொண்டு மென்மேலும் உங்களால் தான் சிறக்கணும், உங்களால் தான் பெரும் வெற்றி பெறணும். நல்ல முறையில் இது போய் எல்லாருக்கிட்டேயும் ரீச் ஆகணும். ஏன்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுறது, வேறு ஒன்றும் இதில் இல்லை. தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, இது திருப்புகழ், கந்தர் அநுபூதி, திருவாசகம் எல்லாம் போட்டிருக்கேன்.
திருவாசகம்
போட்டுக்கிட்டே வர்றேன், கேளுங்க, போய் பின்னாடி போய் கேட்டுக்கிட்டு இருங்க.
1300 வீடியோ, 1300
இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீடியோ கால்லையும் பேசுவோம். வாங்க, இப்போ நம்மளுடைய எண்ணங்கள்லாம் பூர்த்தி அடையணும்.
லைவ்.
முருகப்பெருமான் வேகமாக வந்து நம்மளுடைய குறையெல்லாம் களையணும்னு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.